Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து oats வச்சு நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். அதாவது oats உப்புமா. Oats உப்புமா வந்து நிறைய டைப்பில் பண்ணுறாங்க. ஆனால் நான் பண்ணுறது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்படி உதிரி உதிரியாக இருக்கும் ஓட்ஸு. அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கானாலும் சரி, டின்னருக்கானாலும் சரி, ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் தான் இது. ஓகே, அப்போ எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த oats ரெசிபிக்காக ஒரு கப்பு oats எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கால் கப்பு பீன்ஸு, கால் கப்பு கேரட்டு. பீன்ஸ் இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும். அதே மாதிரி கேஷ்நட் வந்து ஒரு ஆறு ஏழு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ளது ரெண்டு மூணு கூட போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி சைஸு இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். பண்ணும்போது பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கும் லோக்கும் இடையில வச்சுக்கோங்க. இந்த ஓட்ஸை போட்டு வறுத்தெடுத்துடலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் நம்ம வந்து வறுத்தெடுத்துடலாம். கிளறிக்கோங்க. இந்த ஓட்ஸை வறுக்கும்போது நம்ம வந்து கை எடுக்காமல் இப்படி கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அது வந்து தீஞ்சு போயிடும். ஃப்ளேம் ரொம்ப கூட்டி வைக்க வேண்டாம். நான் சொன்னது மாதிரி மீடியத்துக்கும் லோக்கும் இடையில. இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இனி ஒரு பேன் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் கூட சேர்க்குறேன். அதுவும் கூட சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். அது சூடானதும் நம்ம வந்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உளுத்த பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை கிளறிக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க.
இதில் வந்து கேஷ்நட்டை சேர்த்துடலாம். இது கூட இஞ்சி பச்சை மிளகா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோமே அதையும் சேர்த்துட்றேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சியோட பச்சை வாசம் போகணும். இனி வந்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். அப்புறம் கேரட்டு, பீன்ஸு எல்லாம் சேர்த்துடலாம். வேறு உங்களுக்கு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்க்கலாம், பச்சை பட்டாணி சேர்க்கலாம், எல்லாமே சேர்க்கலாம். இல்லை கேரட்டு மட்டும் இருந்தால் அது மட்டும் வச்சும் பண்ணலாம். நல்லா வேகணும் கேரட்டு பீன்ஸ் எல்லாம். ஒரு மூணு நிமிஷமாவது ஆகும். கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன், ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு கப் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் ஓட்ஸ் எடுத்தோம் நம்ம, அதே கப்புக்கு ஒரு கப் தண்ணி. இதே கப்பு தான் வேணும்னு இல்லை, வீட்டில் நம்ம தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடிய ஒரு டம்ளர் அந்த அளவுக்கு எடுத்தாலும் போதும். இல்லை சின்ன ஒரு பவுல் இருந்தால் அந்த அளவுக்கு எடுத்தாலும் போதும். மெஷர்மெண்ட் கப்பு தான் வேணும்னு கிடையாது. ஓகே, தண்ணி வந்து கொதிக்கட்டும். சால்ட் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்க்குறேன். கொதி வரட்டும். இது வந்து ரொம்ப ஈஸியும் டேஸ்டியுமான ஒரு ரெசிபி. பாருங்கள், கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய ஓட்ஸை அதில் போட்டுடலாம். போட்டு சீக்கிரமாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்படி தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். oats நல்லா வேகவும் செய்யும், ஆனால் உதிரி உதிரியாக கிடைக்கவும் செய்யும் நம்மளுக்கு. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கூட இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து இது பண்ணும்போது இடையில இடையில கிள திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கணும். ஒரு நிமிஷம் கூட வச்சுருந்தேன். உங்கள் ஸ்டவ்வோட சூடை பொறுத்தது, அதுக்கு தக்கவ நீங்கள் பார்த்து அந்த ட்ரை ஆகும்போது நீங்கள் ஆஃப் பண்ணணும். நான் வந்து மீடியத்துக்கு கீழே தான் வச்சுருக்கிறேன். அதனால தான் சொன்னேன் இடையில இடையில பார்த்து கிளறி விட்டுக்கோங்கன்னு. சில ஸ்டவ்னா ஒரு மூணு நிமிஷமே போதும். இப்போ எனக்கு வந்து நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம oats உப்புமா. இதோட லாஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் ஒரு டீஸ்பூன் கொஞ்சமாக தான் சேர்க்குறோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா நல்லா கிளறிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம oats உப்புமா சூப்பராக கிடச்சிருக்கு. இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறைய உள்ளது. கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக உள்ளது. ஓகே, ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. இந்த மாதிரி இடையில இடையில பண்ணி சாப்பிடுங்க. சீக்கிரமாக பண்ணவும் செய்யலாம். Okay, thank you.